பஞ்சாப் மாநிலத்தில் நடந்துட்டு வர பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான பெண்கள் கபடி போட்டியில பங்கேற்கிறதுக்காக அன்னை தெரசா பல்கலைக்கழக மாணவிகள் அங்க போயிருக்காங்க. அங்க இவங்க மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. தமிழக பயிற்சியாளரையும் அந்த மாநில காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்து சென்றிருப்பதா ஊடகங்களை வெளியாக இருக்கும் காட்சிகள் அதிர்ச்சி அளிச்சிருக்கு. உரிய விதிமுறைகளை பின்பற்றி கபடி போட்டியை நடத்த வேண்டிய நடுவர்களே விதி மீறல ஈடுபட்டிருந்ததோடு அதை சுட்டிக்காட்டிய தமிழக வீராங்கனைகள் மேலையும் தாக்குதல் நடத்திருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதை பார்த்த பலரும் தமிழக வீராங்கனைகள் மேல தாக்குதல் நடத்திருப்பது கடும் கண்டனத்துக்குரியதுனும், எனவே பஞ்சாப் மாநில அரசு தொடர்பு கொண்டு தமிழக கபடி வீராங்கனை மேல தாக்கிய நடுவர் மேல உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சி செய்யணும்னு, அதோட விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட தமிழக கபடி பெண்கள் அணியுடைய பயிற்சியாளரையும் வீராங்கனைகளையும் பாதுகாப்பா தமிழகம் அழைத்து வருவதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழக அரசை பலரும் வலியுறுத்தி கேட்டுட்டு வராங்க.